அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Dindigul Jafar biryani. நான் உங்கள் ஃப்ரெண்ட் யாசின். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஆர்டரில் இருக்கோங்க. இப்போ நம்ம வந்து பிரெட் அல்வா பண்ண போகிறோம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா தீபாவளி ஸ்பெஷலாக நிறைய பேர் நம்மள்ட்ட கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ அவங்களுக்காக பிரெட் அல்வா எப்படி பண்ணுறங்கிறத பார்க்கலாம். கல்யாண வீட்டு பிரெட் அல்வா எப்படி பண்ணுறங்கிறத பார்க்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 400லேருந்து 450 பேர் சாப்பிட்ற அளவுக்கான பிரெட் அல்வா பண்ண போகிறோம். நார்மலாக பிரெட் அல்வா பார்த்தீங்க அப்படின்னா பிரெட்டை வாங்கி ரோஸ்ட் பண்ணி தான் பண்ணுவாங்க சென்னை ஸ்டைல்னா. பட் நம்ம என்ன பண்ண போறோம்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபியா பிரெட்டு பதிலாக ரஸ்கை வாங்கி இடிச்சு நம்ம பண்ண போறோம். எப்படி பண்ணலாங்கிறது இந்த வீடியோவை காட்டுறேன். அது மட்டும் இல்லாம நீங்க கம்மியான குவான்டிட்டி வீட்டில் ஒரு 4-5 பேர் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு நம்ம ஆல்ரெடி சேனல்லேயே நம்ம வீடியோ போட்டிருக்காங்க. சேனலை ஆரம்பிச்ச புதுசுல I think ஒரு 3வது வீடியோவா போட்டிருக்கோம். அதோடைய வீடியோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். அதை பார்த்து நீங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. மாஸ்டர்ஸ் யாராவது பாக்குறீங்கன்னா அவங்களுக்கு இந்த குவான்டிட்டி நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நீங்க வந்துட்டு ஒரு வெட்டிங் ஆர்டர்ல இது பண்ணலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
இங்கே நம்ம என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா ரஸ்கை வாங்கி நல்லா இடிச்சிருக்கோம். மிக்சியில் ஒரு லைட்டாக ஒரு அரை அரைச்சிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம அரைச்ச ரஸ்கை படியில் அளக்கணும். நான் இங்கே படியில் அளந்து பார்த்தேன். எனக்கு மொத்தம் பார்த்தீங்கன்னா 8 கிலோ ரஸ்க்கு வாங்கினேன். அது கிட்டத்தட்ட எனக்கு 7 படி அளவுக்கு வந்துச்சு. அதுக்கு ஆயில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 லிட்டர் ஆயில் ஊற்றிக்கணும். ஒரு 3/4 கிலோ முந்திரி பருப்பை போட்டு இது நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுறணும். இந்த ரஸ்கில் ஆயில் பசு இருக்க வரைக்கும் நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணுங்க. இப்போது நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இதை அடுப்பில் வச்சுட்டு நல்லா வறுக்கலாம். எப்படி நம்ம கேசரிக்கு ரவை வறுக்கோமோ அதே மாதிரி இது நல்லா ப்ரௌன் கலர் மாறுற அளவுக்கு வறுக்கலாம். உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். மொதல் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக ஒயிட்டிஸாக இருந்தது, இப்போ நல்லா ப்ரௌனாக மாறிடுச்சு. இது மாறினதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷம் ஆகுங்க. மாறினதுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சிடலாம். இங்கே தண்ணி பக்கம் ரொம்ப முக்கியம். நம்ம பார்த்தீங்கன்னா 7 படி அளவுக்கு ரஸ்க் இருந்தது, அதே அளவுக்கு 7 படி அளவுக்கு நம்ம தண்ணி வைக்க போகிறோம். எப்போவுமே நம்ம அல்வாவுக்கு ஃப்ளேவர் பார்த்திங்க அப்படின்னா ஏலக்காய் தான். ஸோ ஏலக்காய் பார்த்திங்கன்னா ஒரு 50 கிராம் எடுத்துக்கிட்டேன். இதை நீங்கள் அப்படியே போட்டிங்கன்னா அரைக்க முடியாது. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு 2 கை அளவுக்கு ஜீனியை எடுத்து பவுட்ரு போட்டிங்கன்னா மிக்சியில் பவுட்ரு ஆயிரும். இதுக்கப்புறம் ஜீனி பார்த்திங்கன்னா எப்போவுமே நம்ம எந்த அளவுக்கு ரஸ்க் எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு ட்வைஸ் எடுக்கணும். இங்கே 8 கிலோ ரஸ்க் எடுத்தோன்னா 16 கிலோ அளவுக்கு ஜீனி. அந்த ஜீனியை ஃபுல்லாக இந்த தண்ணியில் ஊற்றி நல்லா கிண்டி விட்டுடலாம்.
வறுத்து வச்சிருந்த ரஸ்கை எப்போவுமே சூடாக நம்ம வந்துட்டு உல தண்ணியில் போடக்கூடாது, நல்லா ஆற வச்சிடணும். ஆற வச்சதுக்கப்புறம் உல தண்ணி காஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா அந்த கேப்பில் ஹார்லிக்ஸ் 1 கிலோ நாங்கள் வாங்கியிருக்கோம். அந்த 1 கிலோ ஹார்லிக்ஸை வறுத்த ரஸ்க்கு மேலே போட்டுக்கலாம். இதை லைட்டாக கிண்டி விடணும். மேலாப்பிலேயே லேயராக இருந்துச்சுன்னா ஆகும்னா அப்படியே கெட்டியாக ஒட்டிக்கும் தண்ணியில் போடும்போது. ஸோ லைட்டாக 2 கிண்டு கிண்டி விடணும்.
ஆயா இங்கே ஒரு ஆள் போடுங்க.
அப்படி கிண்டி விட்டாதாங்க கெட்டியாக விழுகாது தண்ணியில். அதுக்காகத்தான். இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா அடுப்பை லைட்டாக ஸ்லோ ஃப்ளேமில் வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்த ரஸ்கை நம்ம உல தண்ணியில் போடணும். இங்கே வந்து நீங்கள் வந்து ப்ராப்பராக மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சம் விட்டோம் அப்படின்னு என்ன ஆகும் அப்படின்னா நல்ல கெட்டியாக ஃபார்ம் ஆயிரும், அல்வா மாதிரி ஃபார்ம் ஆகாது. ஸோ அதனால் அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு மெதுவாக கிண்டிக்கிட்டு இருக்கணும்.
போடு போடு. ஆயா அந்த நெய் இருந்துச்சு பாருங்க, எடுங்க.
ஹல்வா நல்லா கெட்டித்தன்மை வந்த பிறகு என்ன செய்யணும் அப்படின்னா கிஸ்மிஸ் பழம், உலர் திராட்சை பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ அளவுக்கு போட்டு கிண்டிக்கணும். நம்ம இங்கே வறுத்து போட வேண்டிய அவசியம் இல்லைங்க. இதுக்கப்புறம் ஃபைனல் நல்லா நம்ம பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் காட்டுற பக்கம் வந்ததுக்கப்புறம் என்ன செய்யணும்னா அடுப்பை இறக்கிட்டு கீழே இறக்கிட்டு நெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் பொதுவாக அடுப்பில் இருக்கும்போது நெய் ஊற்றலாம். நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா அந்த நெய் ஃப்ளேவருக்காக அடுப்பெல்லாம் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் பச்சை நெய்யை மேலாப்பில் ஊற்றும் போது இது இருக்கக்கூடிய சூட்டுக்கு அந்த நெய் லைட்டாக ஹீட் ஆகி அதோடைய மனம் சூப்பராக இருக்கும். அதுக்காக நான் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுறோம். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். சின்ன குவான்டிட்டிக்கான வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.
அப்படியே ஒரு இதில் ஒரு டாப் ஸ்டாப் இருக்கு.